அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய காணொளி பதிவு என்ன விளக்குதுன்னா, பண்டைய காலத்தில் பாடம் கற்றுக் கொடுத்தவர்களை பல பெயர்கள் அழைச்சாங்க, சரிங்களா? இப்போ கணக்காயர்னு வச்சுக்கோங்க. இப்போ நாம் என்ன சொல்லுவோம்னா அது கணக்காசிரியர்னு சொல்லுவோம். ஆனால் பழைய காலத்தில் அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எழுத்தும் இலக்கியமும் உரிச்சொல்லும் அதுபோக கணக்கும் கற்பிப்போர். இதெல்லாம் வெறும் கணக்கு மட்டும் இல்லைங்க, எழுத்து, அதுபோக இலக்கியம், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உரிச்சொல், இதெல்லாம் கற்பிப்பவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா கணக்காயர்னு சொல்லுவாங்க. அப்போ ஆசிரியர்னா யாருங்க? அதாவது ஐந்தாக விரிக்கப்பட்ட மூவகை இலக்கணம், அது உங்களுக்கு தெரியுங்க. எழுத்து, சொல், பொருள், சரிங்களா? இந்த மூன்று இலக்கணத்தையும் எடுத்துக்காட்டான பேரிலக்கியங்களை கற்பிப்போர். பேரிலக்கியங்கள் ஐம்பெருங்காப்பியங்கள்னு சொல்லுவாங்க. அந்த ஐம்பெருங்காப்பியங்களை கற்பிப்போர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆசிரியருங்க, சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா குறவர். குறவர்னா சமய நூலும் தத்துவ நூலும் கற்பிப்போர் குறவர்னு அழைச்சாங்க, சரிங்களா? பள்ளிகளை பொறுத்தளவு கலைகள் கல்வி கற்பிக்கும் இடங்களாக விளங்கினங்க. மன்றத்தை பொறுத்தளவு கற்ற வித்தைகளை அரங்கேற்றும் இடமாக திகழ்ந்தது. சான்றோர் செயற்களை சீர்தூக்கி பார்க்கும் அவையாக சான்றோர் அவை இருந்துச்சுங்க, சரிங்களா? இது நல்லா பார்த்து வச்சுக்கோங்க, மிக முக்கியமான வினாவாக கேட்பாங்க. குறவர்னா யாருன்னு கேட்பாங்க. சமய நூலும் தத்துவ நூலும் கற்பிப்போர், சரிங்களா? நன்றி, வணக்கம்.